கடகம் ராசி அன்பர்களே, எவ்வளவோ கேலி கிண்டல்கள், எவ்வளவோ மன பிரச்சனைகள், ஏன் குடும்பத்தில் இருக்கவங்க கூட உங்களை மதிக்க மாட்டாங்க. எவ்வளவு காசு பணத்தை கொடுத்தாலும் சரி, எவ்வளவு சந்தோஷத்தை நீங்கள் குடும்பத்திடமோ நண்பர்களிடமோ கொடுத்தாலும் அவங்க உங்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற தேவையை மட்டும் அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. தேவையை பயன்படுத்திட்டு உங்களை அவங்க கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு தான் கூறணும். ஏன் குடும்பத்தில் இருக்கவங்க கூட உங்கள் மீது அவ்வளவோ பாசமும் சரி அக்கறையும் அந்த அளவுக்கு வச்சுக்கிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்பொழுதுமே அமைதியாக இருப்பீங்க. அமைதிக்கு பெயர் பெற்ற உங்களுக்கு கொடுக்கின்ற மரியாதை மற்றவர்கள் இப்படித்தான் கொடுப்பாங்க. ஏன் கணவன் மனைவியோ நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்கள் காதல் பண்ணியிருப்பீங்க. காதல் பண்ணி திருமணமாயிருக்கும். ஆனால் இருந்தாலும் உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா இருக்காது. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையில அமைந்திருக்கும். ஏதாவது சண்டை போட்டு உங்களுடைய மனைவி உங்களுடைய அம்மா வீட்டுக்கு செல்வது போன்ற செயல்கள் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு நடந்துட்டே இருக்கும். ஆனால் அது எப்பொழுது தீரும், அது எப்பொழுது தீரும், நம்முடைய வாழ்க்கை எப்பொழுது நல்ல நிலைமைக்கு செல்லும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு யோசனை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, மற்றவங்க யாராச்சும் உங்களுக்கு பேசும்போது நீங்கள் அப்படியே அவங்கள நம்பிடுவீங்க. ஒரு வேலையில் இருக்கீங்க, நான் உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன், இந்த வேலையிலேருந்து உனக்கு என்ன யூஸ், நீ ஆனால் இந்த நான் சொல்கிற வேலையை நீ பண்ணு, உனக்கு தொழில் கற்றுக்கலாம், தொழில் கற்றுட்டு இன்னும் 2 வருஷம்தான் உன் வாழ்க்கை எங்கேயோ போயிடும், நீ நினைச்சதை விட எங்கேயோ போயிருவ அப்படிங்கிற மாதிரி கூறி உங்களை இருக்கிற வேலையிலேருந்து அவங்க வர சொல்லிடுவாங்க. வர சொல்லிட்டு இன்னொரு வேலையில சேர்த்தும் விடுவாங்க. சேர்த்து விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு அந்த வேலை பிடிக்காம போயிடலாம், இல்லைன்னா அங்கே ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், ஏதாவது உங்களுக்கு உடம்பு ஒத்துக்கலாம இருக்கலாம் போன்ற ஏதாவது தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஏற்பட்டு உங்களுக்கு இருக்கின்ற வேலையும் போயிடும். நீங்கள் இப்போ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த வேலையும் உங்களுக்கு பிடிக்காம போயிடும். இதனால நீங்கள் நடுரோட்டில் இருக்கணும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் உங்களை அப்படியே என்னடா நீ வேலைக்கு போய்கிட்டு இருந்த, மொதல் வேலைக்கு போயிட்டு இருந்த கூட நீ போயிருந்திருக்கலாம், போதுமான அளவுக்கு காசை கொடுத்துட்டு இருந்த, அவ்வளவு கடன் பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில இருக்கு, இது உனக்கும் தெரியும் நமக்கும் தெரியும், நீ கஷ்டப்பட்டாதான் அந்த கடனெல்லாம் அடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒவ்வொரு நாளும் வீட்டில் இருப்பீங்க. ஆனால் நீங்க படித்து முடிச்சுட்டு ஒரு நாள் ஏன் ஒரு மாதம் கூட நீங்க முழுமையா உங்களுடைய வீட்டில் இருந்திருக்க மாட்டீங்க. உடனே நீங்க வேலைக்கு சென்றிருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு உங்கள் வீட்டில் வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது வேலை இல்லாமல் ஒரு வாரமோ 10 நாளோ நீங்கள் உங்கள் வீட்டில் அமர்ந்திருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. ஒரு ஒரு நாளும் உங்களை குத்தி காட்டுவாங்க. நீ இப்படி வீட்டிலேயே உக்காந்துக்கிட்டு இருந்தா யார் நம்ம கடனெல்லாம் அடைக்கிறது, யார் நம்ம கடனுக்கெல்லாம் வழி சொல்றது, மற்றவங்க வந்து நம்ம கடனை வந்து கட்டுவாங்களா, உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னவங்க வந்து கட்டுவானா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு டார்ச்சரில் உங்களை ஆளாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இதனால உங்களுக்கு மிகவும் மன நிம்மதி இல்லாமல் போயிடும். மன நிம்மதி இல்லாமல் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம எதுக்காண்டி வீட்டுக்கு வரோம், வீட்டில் இருக்கவங்களும் நம்மளை மதிக்கலை, இதுக்கு எதுக்கு நம்ம வீட்டுக்கு வரணும், வேலை செய்கிற இடத்துலயே பக்கத்தில் ஏதாவது ஒரு ரூம் எடுத்துட்டு நம்ம அங்கேயே தங்கிடுவோம், காசை மட்டும் நம்ம வீட்டுக்கு போட்டு விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தோணிட்டே இருக்கும். இதனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில வர வர ஆரம்பிக்கும்.
புதிய நபர் யாராவது வருவாங்க, கட்டாயம் வருவாங்க. அது நீங்க புதிதாக வேலைக்கு செல்ல போகிற இடத்தில் உங்களை தேடி ஒரு புதிய நபர் வருவார். ஆனால் அவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த சந்திக்கிற அந்த ஒரு நிமிடமானது சண்டை சச்சரவு ஏற்படுவது போல தொடங்கும். ஆனால் அதற்கப்புறமா உங்களுக்குள்ள இணக்கங்கள் அப்படி இருக்குமாங்க. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வீங்களா? உங்க இருவருக்கும் இடையில அதாவது நட்புறவும் அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் நினைச்சு பார்ப்பீங்க, இந்த மாதிரி தாண்டா ஒரு நட்பு வேணும், அப்படி தாண்டா எனக்கு கிடைச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைத்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஓட்டுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நபராக ஒரு புதிய நபர் உங்களுடைய தேடி வருவார். தேடி வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வை வந்து கொடுப்பார். அதுவும் பண ரீதியாக இருக்கலாம், அல்லதான் மனசு ரீதியாக அவ்வளவு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை வந்து கொடுக்கலாம். உங்க மனசு ரீதியாக உங்களுக்கு மிகவும் ஆறுதலாக பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் சந்திப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் வருகின்ற காலகட்டத்தின் மூலியமா உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் நீங்க எவ்வளவோ கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கு இருக்கும். மற்றவங்களை நம்பி ஏமாறுறது, இல்லைன்னா வேறு ஏதாவது தீய பழக்கங்களுக்கு அடிமையா இருக்கிறது, மற்றவங்க எது சொன்னாலும் அதை அப்படியே மூட நம்பிக்கை இல்லாமல் கேட்கறது போன்ற தீய பழக்கங்களையும் போன்ற கெட்ட எண்ணங்களையும் நீங்கள் உடனே இந்த ஒரு நேரத்தில் நீக்கணும். அதுவும் இதுக்கப்புறம் வருகின்ற காலகட்டங்களில் நீங்கள் இந்த பழக்கங்கள் எல்லாம் நீக்கினா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களால் வெற்றி பெற முடியும். இது அனைத்தையுமே இது வரைக்கும் இறுதி வரைக்கும் உங்க கூடவே இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற முடியாது. மற்றவங்க கூறுறதை நீங்க காது கொடுத்து கேட்டுட்டே இருக்கணும். அவன் நம்ம என்ன நினைச்சா என்ன அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உங்களுக்கு எப்பொழுது வருதோ அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றியை வந்து காணுவீங்க. ஆனா மற்றவங்க யார் என்ன கூறினாலும் சரி உங்களால் அவங்களை ஏற்று பேச முடியாது. மறு வார்த்தை கூட ஏற்று பேசாம சரி பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதை நீங்க எப்பொழுது மாத்துறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையே அப்படியே மாறும்பாங்க. மற்றவங்களையும் சரி கெட்ட பழக்கங்களுக்கும் நீங்கள் அடிமையாகவே கூடாது. அப்படி அடிமையாக இருந்தீங்கன்னா அதனால நீங்கள் நடுரோட்டில் நிற்பதற்கான ஒரு நேரமும் உங்களை தேடி வரும். கெட்ட பழக்கத்திலிருந்து விலகி இருக்கணும். இந்த ஒரு நேரத்தில் எந்த விதமான கெட்ட பழக்கத்திலும் இல்லாமல் நீங்கள் விலகி இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நன்மையானது நடக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு சரியில்லாத வேலை வந்து இருந்திருக்கலாம். ஆனால் அந்த புதிய நபர் மூலியமாகவோ உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒரு சில நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. அவர்களே வந்து உங்களுடைய நீங்கள் செய்கின்ற வேலையிலிருந்து நீங்கள் செய்கின்ற வேலையை கூட விட்டுட்டு உங்களுக்கு தெரிந்த நபரால் நீங்கள் அந்த வேலையை விடுத்து நடுரோட்டில் நிற்பீங்க. ஆனால் அந்த நடுரோட்டில் வச்சு சந்தித்து உங்களை புதிய ஒரு வேலைக்கு சேர்த்து விடுவார். அவருடைய பழக்கமும் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் அந்த சேர்த்து விட்ட அந்த வேலையினால் உங்களுக்கு சம்பாத்தியம் அதிகமாக வரும். இதனால உங்களுடைய கடன் பிரச்சனைகளை நீங்கள் உடனடியாக அடிப்பீங்க. அடைச்சிட்டு ஒரு புதிய தொழிலையோ புதிய முதலீடுகளையோ புதிய வீடு வாகனங்கள் என அனைத்தையுமே நீங்கள் வாங்கி போடுவீங்க. வாங்கி போட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக இந்த கடகம் ராசி நேயர்களுக்கு அந்த புதிய நபரால் உங்களை தேடி வரும். அவ்வளவு நன்மைகள் நடக்கப் போகிற காலகட்டம் இனி வரப்போகிற காலகட்டமாகத்தான் இருக்கும். இனி வரப்போகிற ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு நாளும் நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷங்கள் நிறைந்த நாட்களாக இருக்கும். ஆனா அது உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைந்த நாட்களா இருக்கும். உங்க மனசளவுல ஒரு நாளும் சந்தோஷமே இருக்காது.
உங்கள் குடும்பத்திலையும் சரி, உங்கள் சுற்றி இருக்கவங்களும் உங்கள்கிட்ட உண்மையாகவே இருக்க மாட்டாங்க. குடும்பத்தில் நீங்கள் காசு கொடுத்தும் அவங்க உங்கள்கிட்ட உண்மையாகவே இல்லை அப்படிங்கிறபோது மற்றவங்க எப்படி உங்கள்கிட்ட உண்மையாக இருப்பாங்க? அதே மாதிரி நீங்களும் யார்கிட்டையும் மனசு விட்டு பேசாதீங்க. உங்களுக்குன்னு சில நபர்கள் இருப்பாங்க. ஒரு நபர் இருந்தாலும் போதும், நமக்கு 100 நபர் இருக்கணும் மற்றவங்கள மாதிரி அப்படின்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. ஒருத்தர் இருந்தாலும் நமக்குன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கான் அப்படின்னா அவங்கள நீங்கள் ஒருபோது விடாதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க கூடவே நில்லுங்க. அவன் உங்களை எங்கேயோ கொண்டு செல்வான். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் அவனும் உங்க கூடவே இருந்து ஒரு தீர்வை வந்து கொடுப்பான். இப்படிப்பட்ட கடக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய காதல் விஷயத்துல உங்களுடைய உணர்வுகளுக்கு உங்களுடைய கணவனோ மனைவியோ மதிப்பு கொடுப்பாங்க. என்ன கூறினாலும் அவங்க அப்படியே கேட்பாங்க. இத்தனை நாட்கள் நீண்ட நாட்களாக சண்டை வந்து கொண்டு இருக்கும். நீங்க உங்களுடைய சம்பாத்தியத்தை பார்த்தோம், உங்களுடைய நீங்க இதுக்கப்புறம் நீங்க மாறுகின்ற உங்களுடைய கேரக்டரை பொறுத்து அவங்க அப்படியே உங்கள்கிட்ட மாறிடுவாங்க. அவங்களும் மாறி உங்க இருவருக்கும் இடையில் இணக்கமானது அதிகமாகும். உண்மை விட உங்களுடைய காதல் இன்னும் சிறப்பிக்க தொடங்குமாம். அவ்வளவு மாற்றங்கள் உங்களை நீங்க மாத்திக்கிட்டா மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அவங்க குடும்பத்திலையும் கட்டாயம் உங்களை தேடி வரும். உங்க இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அந்த பந்தங்கள் இன்னும் அதிகரிக்க தொடங்கும். முக்கியமா உங்களுடைய செயல்பாடு வேலை செய்கின்ற இடத்துல ரொம்ப மந்தமா இருப்பீங்க. ரொம்ப அவசரமா வேலை பார்க்கணும், இந்த ஒரு வேலையை இந்த ஒரு நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்காது. அது உங்களுக்கு எப்பொழுது வருதோ அப்ப நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க. அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே தோணிட்டே இருக்கணும். பொறுமையா வேலை வைப்பீங்க, ஆனா களைப்பு இல்லாம வேலை வைப்பீங்க. ஆனா அது மற்றவங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்க பார்க்கும் பொழுது நீங்க ஆக்ஷன் ஆச்சு படணும் வேலை பார்க்குற மாதிரி. அப்படி பார்த்தா மட்டும்தான் மற்றவங்க உங்களை பார்த்து சரிப்பா இவன் வேலை பார்க்காம அப்படின்னு தோணுவாங்க. ஆனா நீங்க எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நடிக்க தெரியாது. நடிக்க தெரியாம எப்பொழுதுமே நீங்க எப்படி இருப்பீங்களோ அப்படியே மற்றவங்ககிட்டையும் காட்டுவீங்க. ஆனா வேலை பார்ப்பீங்க, பொறுமையா மந்தமா வேலை பார்ப்பீங்க. இதனால உங்களுக்கு அந்த வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சில நபர்கள் இது வரைக்கும் உங்களை கூறிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க தான் அங்கே அதிகமாக வேலை பார்த்துருப்பீங்க, ஆனா பொறுமையா வேலை பார்ப்பீங்க. அது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காது. உங்களுடைய தாமதத்தினால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். எனவே தாமதம் காட்டாம எந்த விதமான வேலைகளையும் நீங்க முடிங்க. கட்டாயம் உங்களுக்கு வெற்றியானது தேடி வரும். உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அதிகளவு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணம் உங்களை தேடி வரும். இதனால உங்களுடைய நிதி பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். கட்டாயம் இது உங்க வாழ்வில நடக்கும். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். தீருகிறதா இல்லையா அப்படிங்கிறத நீ வருகின்ற காலகட்டங்களில் நம்ம கமாண்ட் வாயிலாக தெரிவிங்க. நானும் பார்த்து.